சிவபெருமான் பிரம்மாவுக்கு கோயில் கட்டக்கூடாது என்று ஏன் சாபமிட்டார் என்று தெரியுமா? இந்த காரணத்தினால் தான் பிரம்மாவுக்கு அதிகமாக கோயில்கள் இல்லை. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. படைப்பின் முதன்மை சக்தி Brahma. அவரது படைப்பால் தான் தேவர்கள், மனிதர்கள், உலகங்கள் அனைத்தும் உருவானது. இந்த அளவிலான சக்தி இருந்ததால் நான் தான் முதன்மை என்ற எண்ணம் மெதுவாக அவரது மனத்தில் அகந்தையாக வளர்ந்தது. ஒரு நாள் தேவர்கள் அனைவருக்கும் யார் உயர்ந்தவன் என்ற சந்தேகம் எழுந்தது. அந்த நேரத்தில் சிவபெருமான் ஆரம்பமும் முடிவும் இல்லாத ஜோதி வடிவமாக தோன்றினார். இந்த ஜோதியின் தொடக்கத்தையும் முடிவையும் யார் கண்டுபிடிக்கிறார்களோ அவரே உயர்ந்தவர் என்று கூறினார். விஷ்ணு பாதாளம் நோக்கி சென்றார். Brahma அன்னமாக மாறி மேல் நோக்கி பறந்தார். நீண்ட நேரம் தேடியும் இருவருக்கும் ஜோதியின் எல்லை கிடைக்கவில்லை. விஷ்ணு உண்மையை ஒப்புக்கொண்டார். ஆனால் Brahma தன் பெருமையை காக்க ஒரு பொய் சொன்னார். நான் ஜோதியின் முடியை கண்டேன் என்று கூறி கேதகி மலரை சாட்சியாகவும் நிறுத்தினார். இந்த பொய்யை கேட்ட சிவபெருமான் கடுமையாக கோபமடைந்தார். அவர் கூறினார், பொய் சொன்னாய் Brahma, அகந்தையால் உண்மையை மறைத்தாய். இதனால் பூலோகத்தில் உனக்கு பெரும் வழிபாடு இருக்காது. உன் பேரில் படைப்பு நடக்கும், ஆனால் உன் பேரில் கோயில்கள் அரிதாகவே இருக்கும். இந்த சாபங்களின் விளைவாகவே இன்று விஷ்ணு கோயில்களும் சிவன் கோயில்களும் எங்கும் பரவலாக இருக்க, படைப்பாளியான பிரம்மாவுக்கான கோயில்கள் சில இடங்களில் மட்டுமே அரிதாக காணப்படுகின்றன.